Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து நம்ம பிரித்தெழுதுக தான் பார்க்க போகிறோம். Eighth standard new book old புக்கில் இருக்க பிரித்தெழுதுக வந்து பார்க்க போகிறோம். Already sixth seventh standard new book old book ரெண்டு புக்கில் இருக்க பிரித்தெழுதுக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்கள் பார்க்கலன்னா அந்த வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் எயித்து ஸ்டாண்டர்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் கொடுக்குறதுக்கு மோட்டிவாக இருக்கும். ஸோ அதனால் லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேங்களா? பிரித்தெழுதுக பார்க்கலாம். First Tamil new book eighth ஸ்டாண்டர்டில் இருக்க பிரித்தெழுதுக வந்து பார்க்கலாம். பிரித்தெழுதுக படிக்கும்போது சேர்த்தெழுதுகவும் சேர்த்து வந்து படிச்சிருங்க. ஓகேங்களா? என்றென்றும் என்பது என்று ப்ளஸ் என்றும் என வரும். என்றென்றும் என்பது என்று ப்ளஸ் என்றும் என வரும். வானம் அளந்தது என்பது வானம் ப்ளஸ் அளந்தது என வரும். அறிந்தனைத்தும் அறிந்தது அனைத்தும் என்பது அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் என வரும். வானம் அறிந்த என்பது வானம் ப்ளஸ் அறிந்த என வரும். இருதிணை என்பது இரண்டு ப்ளஸ் திணை என வரும். ஐம்பால் என்பது ஐந்து ப்ளஸ் பால் என வரும். நன்செய் என்பது நன்மை ப்ளஸ் செய் என வரும். நீள் உழைப்பு என்பது நீள் ப்ளஸ் உழைப்பு என வரும். சீருக்கேற்ப என்பது சீருக்கு ப்ளஸ் ஏற்ப என வரும். ஓடை ஆட என்பது ஓடை ப்ளஸ் ஆட என வரும். விழுந்தது அங்கே என்பது விழுந்தது ப்ளஸ் அங்கே என வரும். செத்திறந்த என்பது செத்து ப்ளஸ் இறந்த என வரும். பருத்தி எல்லாம் என்பது பருத்தி ப்ளஸ் எல்லாம் என வரும். இன்னோசை என்பது இனிமை ப்ளஸ் ஓசை. பால் ஊறும் என்பது பால் ப்ளஸ் ஊறும். வல்லுருவம் என்பது வன்மை ப்ளஸ் உருவம். வல்லுருவம் என்பது வன்மை ப்ளஸ் உருவம். நெடுந்தேர் என்பது நெடுமை ப்ளஸ் தேர். இவை உண்டார் என்பது இவை ப்ளஸ் உண்டார். தாமினி என்பது தாம் ப்ளஸ் இனி. கவனல்லால் என்பது கலனல்லால் என்பது கலன் ப்ளஸ் அல்லால். கலனல்லால் என்பது கலன் ப்ளஸ் அல்லால். நலம் எல்லாம் என்பது நலம் ப்ளஸ் எல்லாம். இடம் எங்கும் என்பது இடம் ப்ளஸ் எங்கும். கோயிலப்பா என்பது கோயில் ப்ளஸ் அப்பா. பகைவன் என்றாலும் என்பது பகைவன் ப்ளஸ் என்றாலும். கனகச் சுனை என்பது கனகம் ப்ளஸ் சுனை. முழவதிர என்பது முழவு ப்ளஸ் அதிர. பாடறிந்து என்பது பாடு ப்ளஸ் அறிந்து. முறை எனப்படுவது முறை ப்ளஸ் எனப்படுவது. மட்டுமல்ல என்பது மட்டும் ப்ளஸ் அல்ல என வரும். கயிற்று கட்டில் என்பது கயிறு ப்ளஸ் கட்டில். கண்ணோடாது என்பது கண் ப்ளஸ் ஓடாது. கசடற என்பது கசடு ப்ளஸ் அற.
என்றாய்ந்து என்பது என்று ப்ளஸ் ஆய்ந்து என வரும். அக்களத்து என்பது ஆ ப்ளஸ் களத்து என வரும். கதிரீன என்பது கதிர் ப்ளஸ் ஈன என வரும். வாசல் எல்லாம் என்பது வாசல் ப்ளஸ் எல்லாம் என வரும். பெற்றெடுத்தோம் என்பது பெற்று ப்ளஸ் எடுத்தோம் என வரும். கால் இறங்கி என்பது கால் ப்ளஸ் இறங்கி என வரும். சிலை அழகு என்பது சிலை ப்ளஸ் அழகு. மண் அழகு என்பது மண் ப்ளஸ் அழகு. பொன் உண்டு என்பது பொன் ப்ளஸ் உண்டு. பொற்சிலை என்பது பொன் ப்ளஸ் சிலை. விற்கொடி என்பது will plus கொடி. மனமகிழ்ச்சி என்பது மனம் ப்ளஸ் மகிழ்ச்சி. வெங்கிரி என்பது வெம்மை ப்ளஸ் வெங்கிரி என்பது வெம்மை ப்ளஸ் கிரி. என்றிருள் என்பது என்று ப்ளஸ் இருள். போலுண்டு போலுடன்றன என்பது போல் ப்ளஸ் உடன்றன. சீவன் இல்லாமல் என்பது சீவன் ப்ளஸ் இல்லாமல் என வரும். விலங்கொடித்து என்பது விலங்கு ப்ளஸ் ஒடித்து என வரும். காட்டை எரித்து என்பது காட்டை ப்ளஸ் எரித்து என வரும். இறந்தரும் என்பது இனம் ப்ளஸ் தரும். நமன் இல்லை என்பது நமன் ப்ளஸ் இல்லை என்பதாகும். நம்பர் கங்கு என்பது நம்பர்க்கு ப்ளஸ் அங்கு என வரும். ஆனந்த வெள்ளம் என்பது ஆனந்தம் ப்ளஸ் வெள்ளம் என வரும். உள்ளிருக்கும் என்பது உள் ப்ளஸ் இருக்கும் என வரும். பெருஞ்செல்வம் என்பது பெருமை ப்ளஸ் செல்வம் என வரும். ஊர் ஆண்மை என்பது ஊர் ப்ளஸ் ஆண்மை என வரும். திரிந்தற்று என்பது திரிந்து ப்ளஸ் அற்று என வரும். இன்ப துன்பம் என்பது இன்பம் ப்ளஸ் துன்பம் என வரும். குணங்கள் எல்லாம் என்பது குணங்கள் ப்ளஸ் எல்லாம் என வரும். விழித்தெழும் என்பது விழித்து ப்ளஸ் எழும் என வரும். போவதில்லை என்பது போவது ப்ளஸ் இல்லை என வரும். படுக்கையாகிறது என்பது படுக்கை ப்ளஸ் ஆகிறது என வரும். தூக்கி கொண்டு என்பது தூக்கி ப்ளஸ் கொண்டு என வரும். விழித்தெழும் என்பது விழித்து ப்ளஸ் எழும் என வரும். அடுத்து எயித்து தமிழ் ஓல்டு புக்கில் இருக்க பிரித்தெழுதுக பார்க்கலாம். ஆறு உய்த்து என்பது ஆறு ப்ளஸ் உய்த்து என வரும். சதுரகராதி என்பது சதுரம் ப்ளஸ் அகராதி. விடியாது என்பது வீடி வீடு யாது என்பது வீடு ப்ளஸ் யாது என வரும். எண்பது யாது என்பது எண்பது ப்ளஸ் யாது என வரும். வரகு யாது என்பது வரகு ப்ளஸ் யாது. மண் உயிர் என்பது மண் ப்ளஸ் உயிர்.
சொற்பிழை என்பது சொல் ப்ளஸ் பிழை. தொண்ணூற்றாறு என்பது தொண்ணூறு ப்ளஸ் ஆறு. இலக்கியம் இலக்கு ப்ளஸ் இயம். இலக்கியம் என்பது பிரிக்கும்போது இலக்கு ப்ளஸ் இயம் என பிரியும். ஈர் இருவர் என்பது இரண்டு ப்ளஸ் இருவர் என பிரியும். பைங்குவளை என்பது பசுமை ப்ளஸ் குவளை. தாய்மை அன்பு என்பது தாய்மை ப்ளஸ் அன்பு. மெய்ஞானம் என்பது மெய் ப்ளஸ் ஞானம். உடம்பார் என்பது உடம்பு ப்ளஸ் ஆர். நூற்றாண்டு என்பது நூறு ப்ளஸ் ஆண்டு. நூற்றாண்டு என்பது நூறு ப்ளஸ் ஆண்டு. நாடகம் என்பது நாடு ப்ளஸ் அகம் என வரும். அக்ரிணை என்பது அல் ப்ளஸ் திணை. போதவில் என்பது போது ப்ளஸ் அவில். சிற்றாறு என்பது சிற்று ப்ளஸ் ஆறு என வரும். ஐம்பூதங்கள் என்பது ஐந்து ப்ளஸ் பூதங்கள் என வரும். நேருற என்பது நேர் ப்ளஸ் உர என வரும். பொற்சிலை என்பது பொன் ப்ளஸ் சிலை என வரும். அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து எயித்து தமிழ் நம்ம பிரித்தெழுதுக வந்து பார்த்தாச்சு. ஸோ பிரித்தெழுதுக வந்து நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா ரிவர்ஸில் வந்து சேர்த்தெழுதுகவும் சேர்த்து வந்து படிச்சுக்கோங்க. ஏன்னா இது எப்பயுமே வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் தான். ஊராண்மை பிரித்தெழுதுக, ஊர் ப்ளஸ் ஆண்மை சேர்த்தெழுதுக. ஓகேங்களா? ஸோ இந்த பேட்டர்னில் தான் நம்மளுக்கு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து படிப்பாங்க கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து தனித்தனியாக படித்தாலும் ரெண்டு சைடுமே வந்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதில் வந்து நல்லது. சேர்த்தெழுதுக வீடியோலேயும் நான் அதான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ சேர்த்தெழுதுக வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. ஸோ பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. ஸோ வந்து பிரித்தெழுதுக வந்து பார்த்தாச்சு. இதோட எயித்து நியூ தமிழ் புக்கு ரெண்டு புக்குக்குரிய பிரித்தெழுது வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்து செவன்த்து வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதோட எயித்து ஸ்டாண்டர்டும் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்த வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து நம்ம குறில் நெடில் வேறுபாடு சொற்கள் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.